பிரச்சனைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வாக்குகளை சேகரிப்பதற்காகவும் உரையாற்றுவதற்காகவும் வந்திருக்கின்றார்கள் இந்த மாவட்டத்தின் கழகத்தின் சார்பாகவும் இந்த பகுதி சார்பாகவும் அவர்களை வருக உரையாற்றுவார்கள் எல்லாரும் எல்லாமும் இல்லாத நிலை வேண்டும் என்ற அருமையான வாக்குகளோட மக்களுக்காக ஒரு பொண்ணான கனவு கண்டது மட்டும் இல்லாமல் இது ஒரு லட்சியமாவே எடுத்துக் கொண்டு வாழ்ந்து மறைந்த பொன்மன செம்மன் புரட்சி தலைவர் மக்களால நான் மக்களுக்காகவே நான் என்று தன்னுடைய வாழ்க்கையே தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் அர்ப்பணித்துக் கொண்ட இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் இவர்களின் நல்லாசி பெற்று தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் தமிழ்நாட்டு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் கழகத்தை காத்து கழகத்தின் பொதுச் செயலாளரான மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் திருமதி கோகுலேந்த அக்கா அவர்கள் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் எம் கே அசோக் அவர்களும் தமிழ்நாடு அம்மா பேர்வையின் துணை துணை செயலாளரான மரியாதைக்குரிய சகோதரர் சுரேஷ் அவர்களுக்கும் கழக பொறுப்பாளர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் இங்கே கூடியிருக்கும் தோழமை கட்சிகளின் தேமுதிக எஸ்டிபிஐ ஃபார்வர்ட் பிளாக் புதிய தமிழகம் மற்றும் அனைத்து கட்சிகளும் நிர்வாகிகளும் சகோதரி சகோதரர்களும் பொறுப்பாக கொண்டு செல்லும் ஊடக நண்பர்களும் ஓய்வில்லா மக்களை பாதுகாக்கிற காவல்துறையினரும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் ஐந்து வருடங்களுக்கு ஒரு தடவை இந்த முக்கியமான ஒரு ஒரு நேரத்துக்கு வரோம் நம்ம அஞ்சு வருஷங்களுக்கு ஒரு தடவை நம்மளுடைய உரிமையை ஒரு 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 சில சில கட்சி தலைவர்களிடம் கட்சிகளிடம் நம்ம ஒப்படைக்கிறோம் எதற்காக நம்ம மாநிலத்தின் பாதுகாப்புக்காக முன்னேற்றத்துக்காக நம்மளுடைய பாதுகாப்புக்காக நம்ம குடும்பங்களின் முன்னேற்றத்துக்காக நம்மளோட உரிமைகளை கோர்த்து நடக்கும் தலைவர்கள் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையோட நம்ம நம்மளுடைய ஓட்டு கொடுத்து நம்ம ஜெயிக்க வைக்கிறோம் அதனால கடந்த அஞ்சு வருஷமா நடந்திருக்கிற வேலைகள் அனைத்தும் நமக்கு நியாயமாக இருக்கிறதா அப்படிங்கறது சிந்திக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு எல்லா பக்கமும் ஒவ்வொரு கண் திறக்கிறதுக்கு முன்னாலேயே இன்னைக்கு நான் எப்படி ஓடும் இன்னைக்கு நான் என்னென்ன செய்ய வேண்டியிருக்கும் என்னுடைய தேவைகள் என்னுடைய கடமைகள் நான் எப்படி பூர்த்தி செய்வேன் அப்படிங்கிற ஒரு கவலையுடன் கண் திறந்து இன்னைக்கு வாழ வேண்டிய ஒரு நிலையில பொதுமக்கள் இருக்காங்க அதுக்கு காரணம் விலைவாசி ஏராளமான அளவுக்கு ஏறி போயிருக்கு பெட்ரோல் டீசல் விலை கொண்டு மின் கட்டணம் வரைக்கும் எல்லா பக்கமும் ஒரு தடவை ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை நாலு மடங்கு அஞ்சு மடங்கு அப்படின்னு அர்த்தம் இல்லாமல் புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு எல்லாமே ஏறி போயிருக்கு இதுக்கான நேர் பொறுப்பு அரசாங்கத்து கிட்ட இருக்கு இங்கே மாநிலத்துல ஆளும் திமுக அரசாங்கமா இருந்தாலும் தில்லியில் ஆளும் மத்திய அரசாங்கமா இருந்தாலும் இதுக்கான பொறுப்பு அவர்களிடம் தான் போய் சேரும் ஒரு சில நாட்களாக தமிழ்நாட்டுல இருக்கும் அனைவருக்கும் ரொம்ப நாளாகவே தெரிஞ்சிருக்கிற ஒரு விஷயம் ஒரு ஒரு வார்த்தை ஒரு பேரு தேசம் எங்கும் இப்ப கேட்டுக்கொண்டு இருக்கிறது கச்சத்தீவு கச்சத்தீவை தீவை மீட்டு தமிழ்நாட்டுக்கு கொடுத்து தமிழ்நாட்டுடைய கௌரவத்தையும் மீனவர்களுடைய பாதுகாப்பும் நாங்க பாதுகாப்போம் அப்படிங்கிற உறுதி ஆட்சிக்கு வந்த பத்து வருஷமாக நமக்கு கேட்கப்படல இந்த தேர்தல் அறிவிச்ச கொஞ்ச நாளைக்கு அப்புறம்தான் நமக்கு காதலப்படுது உண்மையான ஒரு அக்கறை இருந்திருந்தால் ஆட்சிக்கு வந்திருந்த போது மத்திய அரசாங்கமான பிஜேபி ஆட்சி நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும் தேர்தல் அறிவிச்ச ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் இந்த பேச்சு எடுக்கிறதுனா என்ன அர்த்தம் இது மக்களை ரொம்ப லேசா எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கடினமான வார்த்தைகள்லாம் சொல்லணும்னா மக்களை முட்டாளாக்குற ஒரு விதமாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு ஆனால் தமிழ்நாட்டில் இது செல்லாது ஏன்னா கட்சி தீர்வு அப்படிங்கிற ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிறது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி அதுக்காக குரல் எழுப்பி உச்ச நீதிமன்றத்து வரைக்கும் அவங்க கொண்டு போயிருக்காங்க இந்த விஷயம் வந்து நமக்கு புதுசு இல்லை இந்த நேரத்துல இந்த பிரச்சனையை எழுபறது அப்படிங்கறது எந்த விதத்துல பார்த்தாலும் ஒரு ஸ்டெப்பு தான் நம்ம முடி நம்ம புரிஞ்சுக்கணும் நண்பர்களே சகோதரிகளே எல்லாரும் கஷ்டப்படுறது எல்லாரும் கனவு காண்றது உங்களுடைய குழந்தைங்களுடைய எதிர்பார்ப்பு எதிர்காலத்துக்காக தான் நல்லபடியாக படிக்க வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்து அவங்க ஆரோக்கியமா பத்திரமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆனால் எந்த பக்கம் பார்த்தாலும் இத்தனை வருஷ காலமாக இது வரைக்கும் எதிர்பாராத அளவுக்கு போதை பொருட்களுடைய ஒரு மிக பெரிய ஒரு பூதம் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஒவ்வொரு கோடத்திலையும் ஒவ்வொரு மூலையிலையும் ஒவ்வொரு மனையிலையும் எழுந்திருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இதுக்கான பொறுப்பு யாருகிட்ட எடுத்து அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு இங்கே ஆளும் திமுக கட்சியின் ஒரு மூத்த பொறுப்பாளருடைய செயல் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிய வந்திருக்கு இந்த நேரத்தில் இது உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதை விட இன்னும் அதிகப்படுத்தி நான் பேச தேவையில்லை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் ஏன்னா உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க உங்கள் குடும்பத்துக்கு சார்ந்தவங்க உங்கள் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாரும் இதுக்கு அடிமையாகி ஏதோ விதத்தில் ஏதோ விதத்தில் பாதிக்கப்படும் போது அதுக்கான வேதனையும் இழந்த ஒரு வாழ்க்கையை பார்த்து எழு அழுவும் போது அந்த வழி என்னன்னு உங்களுக்கு நல்லவே தெரியும் அதனால ஒரு பாதுகாப்பான தமிழ்நாட்டுக்காக இளைஞர்களுக்கு ஒளிமையான ஒளிமயமான ஒரு எதிர்காலத்துக்காக நீங்க கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாரின் ஆசி பெற்ற அதிமுகவின் வெற்றி வேட்பாளரான உங்களுக்காக என் நேரமும் ஓடி ஓய்வில்லாக்க உழைக்க கூடிய உழைக்க தயாராக இருக்கிற இளைஞரான நமது வெற்றி வேட்பாளர் அருமை தம்பி டாக்டர் ஜெயவர்தன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி அளித்து மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்கணும் ஏன்னா இந்த வெற்றி உங்களுக்கான ஒரு வெற்றியாக இருக்கும் தம்பி உங்களுக்கு நல்லவே தெரியும் இதற்கு உங்களுக்காக அவர் பணியாற்றியிருக்காரு சேவை செஞ்சிருக்காரு உங்களுடைய சேவைக்காகவும் உங்களுடைய உதவிக்காகவும் அவர் தயாராக இருக்கார் அப்படிங்கிறது உங்க அனைவருக்கும் தெரியும் இளைஞர் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் நல்ல புரிந்தவர் அந்த கருவிகள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறது எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது நல்ல தெரிஞ்சவர் எல்லாமே நல்லபடியா செய்யக்கூடியவர் மாபெரும் கழகத்தின் தலைவர் எல்லா ஒவ்வொரு பொறுப்பாளரும் ஒவ்வொரு கட்சிக்காரரும் அவர் கூட இருக்கிற மாதிரி நீங்க புரிந்து கொண்டு வரும் பத்தொன்பதாம் தேதி இவருக்கான ஓட்டு நீங்க கண்டிப்பா அளிக்கணும் கடந்த ஐந்து வருடமாக உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்க போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்ந்தெடுத்திருந்த திமுக வேட்பாளர் திருமதி தமிழிச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் அவரை பத்தி அவங்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை இந்த அஞ்சு வருஷங்களை அவங்கள பார்த்துருப்பீங்க பார்த்துருக்கீங்களா பார்த்துருக்கீங்களா நாங்களே அப்போது இத்தனை இத்தனை துயரங்கள் இத்தனை கஷ்டங்கள் இத்தனை விஷயங்கள் எல்லாம் நடந்துருக்குது வெள்ளை கஷ்டத்துலையும் அதுக்கப்புறம் எத்தனையோ விஷயங்கள் நடந்துருக்குது எதுலையும் நீங்க பார்க்கலையா நீங்க பார்க்காத தலைமறைவாக இருக்கிற ஒரு பிரதிநிதியா உங்களுக்கு மறுபடியும் கண்டிப்பாக தேவையில்லை அப்படிங்கிற ஒரு உறுதியோடு பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய வெற்றி வேட்பாளர் அதிமுக வெற்றி வேட்பாளரான அருமை தம்பி டாக்டர் ஜெயவர்தன் அவர்களுக்கு உங்களுடைய ஓட்டு அளித்து உங்கள் பிள்ளைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரான மரியாதைக்குரிய தமிழிசை சௌந்தரராஜன் அம்மையார் அவர்கள் அவங்களுடைய கட்சியில் நல்லபடியாக இத்தனை கால வருஷமாக அவங்க பணியாற்றி நல்ல தன்னை வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்ட பிறகு கடந்த தேர்தலுக்கு அப்புறம் அவங்கள மாநிலத்தினுடைய ஆளுநராக ஒரு மிகப்பெரிய பதவிக்கு உயர்த்தி அவங்கள அங்க அனுப்பின பிறகு தேர்தல் அறிவிச்ச கடைசி நிமிஷத்துல அவசர அவசரமா ராஜினாமா செய்ய மறுபடியும் கட்சியில சேர்ந்து மறுபடியும் களத்தில் ஒரு விஷயத்த நான் இப்போ தெளிவுபடுத்த விரும்பல விரும்புறேன் தமிழிசை சௌந்தரராஜன் அம்மையார் மீது எனக்கு ஏராளமான மரியாதை உண்டு அவங்களை பல வருஷமா நான் பார்த்துருக்கேன் நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்ல முடியாது ஆனா நானும் உங்களை போல நான் அவங்களை பார்த்துருக்கேன் ஒரு பெண்ணாக இருந்து துணிச்சலாக நிறைய சாதிச்சிருக்காங்க தைரியமா பேசுபவர் ஆனால் இந்த பேச்சு நான் உங்ககிட்ட சொல்ல போற பேச்சு பகிர்ந்துக்கு விரும்புற பேச்சு அவங்கள பத்தினது இல்லை கடந்த ஒன்னரை வருஷமா பிஜேபி கட்சியோடைய தலைமையோட பேச்சு என்னன்னா எங்களுக்கு தமிழ்நாட்டில் முழு பலம் இருக்கு எல்லா தொகுதியிலையும் நாங்கள் தனியாக நின்று நாங்கள் ஜெயிப்போம் அந்த அளவுக்கு எங்கள் கட்சியை நாங்கள் வளர்த்துருக்கோம் அவ்வளோ பலமாக எங்களுடைய அமைப்பை வந்து நாங்கள் தயாரிச்சிருக்கோம் அப்படிங்கிற பேச்சு நம்ம எல்லாரும் கேட்டோம் நானும் கூட உங்களை மாதிரி தான் நானும் கேட்டேன் அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ தேர்தல் அறிவிச்ச பிறகு வெறும் நினைக்கிறேன் அதுக்காகவே ஆளுநராக செயல்படுற ஒரு மூத்த தலைவரை திரும்ப கொண்டு வர வேண்டிய ஒரு நிலைமை இருந்தது இது எல்லாமே வந்து நான் திரும்ப திரும்ப சொல்றேன் யாரையும் கொச்சப்படுத்துறதுக்காக இல்ல ஒரு கட்டாயத்துல சில முடிவுகள் எடுக்க வேண்டிய இருக்கும் ஆனா இந்த முடிவுனால நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா நாடு முழுவதும் மாநிலம் முழுவதும் கட்சியினுடைய அமைப்பு அவ்வளவு பலமாக இல்லை அவ்வளவு ஆழமாக இல்லை அப்படிங்கிற அவங்களோட செயலாலவே நமக்கு புரிய வருது அதற்காக கூட அதற்காகவே மிக பெரிய தொண்டன் எண்ணிக்கை இருக்கிற மாபெரும் கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவரின் ஆசி பெற்ற நமது வெற்றி வேட்பாளரான டாக்டர் ஜெய் ஜெயவர்தன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு அளித்து அவர்கள் மிக பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும் இந்த வெற்றி உங்களுக்கான வெற்றியாக இருக்கும் தமிழ்நாட்டுக்கான வெற்றியாக இருக்கும் தேதி உங்களுடைய வாக்கு தான் தெரிகின்ற நம்முடைய அக்கா தலைவர்கள் பேச்சாளர் கௌதமி அக்கா அவர்களுக்கு மிக்க வருக வந்து கூடிய நம்ம கழகத்தொலகர் இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே இந்த நேரம் நீதி நெடுஞ்சாலமாக காத்திருக்கக்கூடிய நம்மளுடைய மகளிரணி சோதனை அனைவருக்கும் நன்றியை தெரிந்து கொண்டு இப்போ அக்கா வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழகம் முழுவதும் வந்து கழகத்துக்காக எல்லா இடத்துலையும் போய் பிரச்சாரம் செய்கிறாங்க தீவிரமான பிரச்சாரம் செய்கிறாங்க அதிகமாக இந்த இடத்து பாயிண்ட்ல வந்து நிறைய பேசுங்கன்னு சொன்னாலும் இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த ப்ரோக்ராம் இருக்குது அதனால் இந்தளவிலே உங்கள் இடத்துல பேசி அவங்க வந்து செஞ்சிடக்கூடிய சூழ்நிலை அவங்க வருகை தந்து நம்ம நமக்காக இங்கே வருகை தந்து நம்ம கழக தோழர்களாக இங்கே வருகை தந்து அவங்களுக்கு மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் வரியதந்திருக்கக்கூடிய அவங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் நன்றி வணக்கம்